Bhagavan Saranam பகவதி சரணம் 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 ஐயப்பா.
பகவான் சரணம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். தவக்கோலத்துல சபரிமலையில அமர்ந்து அருள் பாலிக்கும் ஐயப்பன் ஏன் தவக்கோலத்துல அமர்ந்திருக்காரு, அவரோட கால்கள் கட்டப்பட்ட கயிறோட ரகசியம் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொல்ல ஆசைப்படுற விஷயம் ஒன்று இருக்கு. அதை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த சேனல் ஆரம்பிச்சதோட நோக்கமே நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல கிடையாது. நான் சிறு வயதா இருந்த காலத்திலிருந்தே எங்களுக்கும் ஐயப்பனுக்குமான பந்தம் தொடர்ந்துச்சுங்க. அது ஒரு அற்புதமான பந்தம்னே சொல்லலாம். பக்திங்கிறது உணரக்கூடிய விஷயம் இல்லையா? அதை நாங்க உணர்ந்தோம். சிறு வயதிலிருந்தே என் தந்தை மூலம் பக்தி ஊட்டப்பட்டதுன்னு தான் சொல்லணும். என் தந்தைக்கும் ஐயப்பனுக்குமான ஒரு பந்தம் இருக்கே, அது சொல்லவே ஒரு அற்புதமான விஷயங்க. இரவுல தூங்கும்போது குழந்தைகளுக்கு சொல்லப்படுகின்ற கதைகள்ல என் தந்தை சொல்லக்கூடிய கதைகள்ல முக்கியமான கதைகள் ஐயப்பன் கதைகள் தான். அதுல அவரோட மகிமையை சொல்றது மட்டும் இல்லாம அவரோட வாழ்க்கையில ஐயப்பன் பண்ணிய லீலைகளும் நிறைய இருக்கும். எந்த சூழ்நிலையிலையும் சரி, ஐயப்பனோட பக்தி குறையாத அப்பாவோட அன்பை பார்த்து மெய்சிலிர்த்த நாட்களும் உண்டு. அவர் மேல உள்ள பக்தியில என்னோட சகோதரனுக்கு கூட மணிகண்டன் பேர் வச்சாரு. மஞ்சள் மாதா தேவி மேல இருக்க பிரியத்துல எனக்கு கூட தேவின்னு பேர் வச்சுதான் கூப்பிடுவாரு. இந்த மாதிரி நிறைய தகவல்களை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீங்க இந்த மாதிரி கதைகள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன மாதிரி கதைகள் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த கதைகளை நான் உங்களுக்கு இந்த சேனல் மூலமா சொல்வேன். சரி, இப்ப நம்ம கதைக்கு வருவோம். கேரளாவுல பந்தள மகாராஜா குழந்தை இல்லாம மன வருத்தத்தோட இருக்காரு. அந்த சமயத்துலதான் மகிஷி என்ற அரக்கி ரிஷிகளை துன்புறுத்திக்கிட்டே இருக்காங்க. இவர்களுக்கு உதவி செய்யற நோக்கத்துல பிறந்தவர் தான் நம்ம ஐயப்பன். விஷ்ணு மோகினியா மாறி சிவனை திருமணம் பண்ணி சிவனுக்கும் மோகினிக்கும் பிறந்தவர் தான் நம்ம ஐயப்பன். குழந்தையா பிறந்த ஐயப்பனை ஒரு மரத்துக்கு அடியில விட்டுட்டு போயிடுறாங்க. பச்சை குழந்தையா இருக்க ஐயப்பனை இப்படி மரத்தடியில போட்டுட்டு போறாங்களேன்னு நம்ம மனசு பதப்பதைக்கும். ஆனா ஹரியும் ஹரனும் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கும் இல்லையா? பக்திமானான பந்தள மகாராஜாவோட குழந்தை இல்ல குறைய தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் அந்த குழந்தைய அங்கேயே விட்டுட்டு போறாங்க. வேட்டைக்கு அந்த வழியா வந்த பந்தள மகாராஜா நம்ம ஐயப்பனோட வெண்கல மாதிரி ஒலிக்கிற அந்த குழந்தையோட அழுகுரலை கேட்கிறாரு. எங்க கேக்குது அந்த குரல்னு தேடி பந்தள மகாராஜா அந்த குழந்தைய ஒரு மரத்துக்கு அடியில பாக்குறாரு. ஜொலிக்கும் தேகத்துடன் மரத்தடியில கிடக்கிற ஐயப்பனை பாக்குறாரு. தூக்கி தன் மார்போடு அணைச்சுக்கிறாரு. கழுத்துல மணியோட இருக்கிறதால மணிகண்டன்னு பேரையும் வைக்கிறாரு. பசியோட இருக்கிறவனுக்கு பாயாசம் சாப்பிட கேட்கவா வேணும்? பல வருஷமா குழந்தை இல்லாம இருந்த பந்தள மகாராஜாவுக்கு இப்படி ஒரு குழந்தைய தன் கையால ஏந்தினதும் எல்லையில்லா சந்தோஷம் அடைகிறாரு. இந்த சந்தோஷத்தை மகாராணி கிட்ட பகிர்ந்து கொள்ள அரண்மனையை நோக்கி சீக்கிரமாவே புறப்படுறாரு.
அரசியும் அந்த குழந்தைய பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அரண்மனையில எல்லாருமே அளவிலா சந்தோஷம் அடைகிறாங்க. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் சொல்ற மாதிரி நம்ம ஐயப்பன் வளர்ந்துக்கிட்டே வராரு. ஜோதிடர்கள் ஐயப்பனை பத்தி கேட்கும்போது இவன் சாதாரண குழந்தை இல்ல, தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைன்னு சொல்றாங்க. கழுத்துல மணியோட பிறந்ததால மணிகண்டன்னு பெயரிட்டு பாராட்டி சீராட்டி வளர்த்து வராங்க. ஐயப்பன் கால்பட்ட நேரம் மகாராணிக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு. இது மேலும் மகாராஜாவையும் மகாராணியையும் மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. மணிகண்டன் வந்த நேரம்தான் நமக்கும் குழந்தை பிறந்ததுன்னு ஆனந்தம் அடைகிறாங்க. தீய போதனைகளை எல்லாம் கேட்டு அரசியும் மனம் மாறுறாங்க. தான் தீராத தை வயிற்று வலியால் துன்புறுறதா பொய் உரைக்கிறாங்க. அரசவை வைத்தியரிடம் சொல்லி தாம் வயிற்று வலி புலிப்பால் குடித்தால் மட்டுமே தீரும் அப்படின்னு சொல்ல வைக்கிறாங்க. அவர்கள் நினைக்கலாம் நாம கூறிய பொய்யை ஐயப்பன் நம்பிட்டான் அப்படின்னு. அவன் அறிய மாட்டானா உண்மை என்னன்னு. தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்படுறாரு ஐயப்பன். காட்டு வழியா போகும்போது அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்து நிறுத்துறா. வில்லெடுத்தான் வில்லாதி வீரன் வதம் செய்கிறான் மகிஷிய. ஐயனுடைய அவதாரம் பூர்த்தி அடைஞ்சிச்சு. தேவர்கள் பூ மாறி பொழிஞ்சாங்க. இந்திரனே புலியாக மாறி மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலி மேல் ஏறி நாட்டுக்கு வராரு ஐயப்பன். புலி மீது ஏறி வந்த ஐயப்பனை பார்த்ததும் அதிர்ச்சி அடைகிறா அரசி. ஐயப்பன் சாதாரண மனித பிறவி அல்ல, அவன் ஒரு தெய்வாம்சம் பொருந்தியவன் என அறிஞ்சு தன் தவற உணர்ந்து புலிகளை திரும்ப காட்டுக்கு அனுப்புமாறு வேண்டி கேட்டுக்கிறான். ஐயப்பனும் அவ்வாறே அருள் புரிகிறாரு. ஐயப்பன் தன்னோட அவதார காரணம் பூர்த்தி அடைஞ்சதால தான் சபரிமலையில தவம் இருக்க போறதாகவும் தன்னை தரிசிக்க வேணும்னா அங்க வருமாறும் சொல்லி சபரிமலையில பதினெட்டு படிகளுக்கு மேல தவக்கோலத்துல அமர்றாரு. இன்னைக்கும் நாம ஐயப்பனை அங்க அந்த தவக்கோலத்துல பார்க்கலாம். ஐயப்பனோட இரு கால்களிலும் துண்டு கட்டப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம். புராணங்கள்ல இதுக்கு ஒரு காரணமும் சொல்லப்படுது. ஐயப்பனை காண ஒரு முறை பந்தள மகாராஜா வந்தாராம். ஐயப்பன் கடவுளே ஆனாலும் அவருக்கு தந்தை பந்தள மகாராஜன் ஆவானே. தன் தந்தை மரியாதை நிமித்தம் காரணமா ஐயப்பன் எழுந்தாராம். இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாதுன்னு தோல்ல போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்டாராம். அந்த அங்கவஸ்திரம் தான் ஐயப்பனோட காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுது. நீங்க ஐயனோட திருவுருவ சிலைய கொஞ்சம் உற்று கவனிச்சீங்கன்னா தெரியும், ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து கொஞ்சம் எழுந்திருக்கிற மாதிரியே தோணும். சுவாமியே சரணம் ஐயப்பா.